போகிறோம் அப்படின்னா Mahindra five seventy power plus பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பிளேடு போட்டு ஓட்டலாங்க இந்த ஃபைவ் சென்ட் வீல் பார்த்தீங்கன்னா. அதே நார்மல் வந்து இந்த ஃபைவ் சென்ட் வீல் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பிளேடு ஓட்ட முடியாது, ஓட்டுறாங்க, ஆனால் அந்த டெப்த்துக்கு ஓட்ட முடியாது. ஆனால் அது வந்து பவர் ப்ளஸில் வந்து நீட்டாக ஓட்டலாம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இது ஒரு பம்பு வித்தியாசம் தான், இன்ஜின்லாம் ஒன்று தான், கெப்பாசிட்டி ஒன்று தான், ஆனால் பம்பு வந்து வித்தியாசம் இருக்கும். ஸோ அதனால் இழுவு வந்து அதிகமாக இருக்கும். அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து நீ நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி போட்டு நாற்பத்தி ரெண்டு பிளேடு போட்டு ஓட்டலாம் தாராளமாக, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஸ்டேரிங்லேருந்து போகப்போ வாட்டமாக பானட் வந்து பார்த்திங்கன்னா வாட்டமாக போக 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 கொஞ்சம் கீழால் சாஞ்சிட்டே போகுங்க. ஹைட் வந்து கம்மி, அதாவது கிரவுண்ட் பேஸ் வந்து கம்மி வண்டி. இந்த நார்மல் வண்டிக்கும் இந்த வண்டிக்கும் வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் பேஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஆமாம், மேலெலாம் பார்த்தீங்கன்னா லெதர் கொடுத்துட்டாங்க நீட்டாக. எந்த வெயில் அடித்தாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா ஐயாயிரம் டு ஆறாயிரம் வரும். உங்களுக்கு எந்த வெயில் எந்த இது அடித்தாலும் உங்களுக்கு பக்கா இருக்கும் நண்பா. வண்டி வந்து ஓட்டுறது சூப்பராக இருக்கும். பவர் ஸ்டேரிங்கு வண்டி வந்து பவர் ஸ்டேரிங் வண்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங் தான், அதனால் உங்களுக்கு இது வந்து பவர் ஸ்டேரிங்கு. ஸோ அதனால் நீங்கள் மகேந்திரா எடுக்கிற மாதிரி இருந்தால் சர்பாஞ்சை விட இந்த வண்டி எடுத்துங்க, இது நல்லாயிருக்கும். பெட்டியெல்லாம் பாருங்க நல்லா ஹெவியாக போட்டிருக்காங்க. பவர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுறது சூப்பராக இருக்கும். இன்ஜின் சவுண்டே கொஞ்சம் நல்லாயிருக்கும்.